Taste Daily. Taste the Daily.
Kovai மாவட்டம் உடையாம்பாளையம் பகுதியில் மாட்டு இறைச்சி விற்கக்கூடாது என்று மிரட்டிய பாஜக நிர்வாகி சுப்பிரமணி என்பவர் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பரிமளா. வணக்கம் பரிமளா, விவரங்கள்.
கோவையில் பீஃப் பிரியாணி கடை நடத்தக்கூடாது என பாஜக நிர்வாகி மிரட்டக்கூடிய வீடியோ சமூக வலைதளங்களில் நேற்றைய தினம் வைரலானது. இதனையடுத்து அந்த தம்பதி வாழ்வாதாரத்திற்கே தொழில் நடத்தி வருவதாகவும் தங்களுக்கு பாதுகாப்பும் அச்சமும் இல்லாத அளவிற்கு போலீசார் உதவ வேண்டும் என நேற்றைய தினம் செய்தியாளர்களுக்கும் பேட்டியளித்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்று பீஃப் விவகாரம் தொடர்பாக பாஜக நிர்வாகி மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. துடியலூர் காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்ட உடையாம்பாளையம் பகுதியில் மாட்டிறைச்சியை விற்கக்கூடாது என்று மிரட்டிய பிஜேபி கட்சியை சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் உடையாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தம்பதி ரவி மற்றும் ஆபிதா என்பவர்கள் தள்ளுவண்டி கடையில் பீஃப் பிரியாணி மற்றும் பீஃப் சில்லி விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்புதான் தங்களுக்கு தெரிந்த பீஃப் பிரியாணி செய்யக்கூடிய தொழிலையும் தொடங்கி நடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் அதே பகுதியைச் சேர்ந்த மாநகர் மாவட்ட செயலாளர், அதாவது சுப்பிரமணி என்பவர் மாட்டிறைச்சி பிரியாணியை விற்க வேண்டாம் என தொடர்ந்து மிரட்டி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் பாஜக நிர்வாகி மிரட்டக்கூடிய வீடியோவும் சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. அதில் மாட்டிறைச்சியை தவிர்த்து வேறு எது வேண்டுமானாலும் விற்பனை செய்து கொள்ளலாம், இங்கு மாட்டிறைச்சி விற்கக்கூடாது என்றும் அவர் மிரட்டக்கூடிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனையடுத்து துடியலூர் காவல்துறையினர் 4 பிரிவுகளின் கீழ் தற்பொழுது வழக்கு பதிவும் செய்திருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பரிமளா.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.